இந்த சஃபாரியில சல்மான் கான்கே சவால் விடுறியடா சௌரி.
நம்ம மோசம் போயிட்டோம், நம்ம மோசம் போயிட்டோம்.
அம்புட்டு மேல இருக்கிற உருட்டு கட்டல இருந்து பின்னால வாடா.
தனது குடும்பத்தை பற்றி அவதூறு கிளப்பியவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவேன் என திருச்சி மாவட்ட SP Varunkumar எச்சரிக்கை விடுத்துள்ளார். திருச்சி SP Varunkumar குறித்து அவதூறு பரப்பியதாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் அதே கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் உட்பட 17 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருந்தது.
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லியா?
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
பயமா எனக்கா? எனக்கு கராத்தாலாம் தெரியும் தெரியும்ல.
காமெடி பண்ணாத.
திருச்சி SP Varunkumar வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
எனக்கு இது வேணும், இன்னும் வேணும்டா.
அந்த பதிவில் தனது குடும்பத்தினர் பற்றி பேசி மிரட்டல் விடுத்தவர்களை சட்டத்தின் முன்னால் நிறுத்துவேன் எனவும் சட்ட போராட்டம் தொடரும் என பதிவிட்டுள்ளார்.
ஆரம்பத்திலே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
மேலும் அவதூறு பரப்ப தூண்டியவர்களையும் சட்டத்தின் முன் நிறுத்துவேன் என குறிப்பிட்டுள்ள வருண்குமார் வெளிநாட்டில் இருந்து கருத்து பதிவு பண்ணும் போலி ஐடிகளையும் விடப்போவதில்லை என பதிவிட்டுள்ளார்.
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
இந்த நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா இவர்களுக்கு வரலாம். எதிரிக்கு கூட வரக்கூடாத நிலைமை இவர்களுக்கு வரலாம்.
என்னை வந்து எவ்வளவு காலமா இழிவா எழுதுறாங்க பேசுறாங்கன்னு நீங்க கவனிக்கிறீங்களா? அதெல்லாம் யார் சொல்லி எழுதுறாங்க? இவர் சொல்லி தான் எழுதுறாருன்னு நான் சொல்லவா?
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
காரணம் இவர்கள் எங்கள் எதிரிகள் அல்ல, எம் இன துரோகிகள்.
இல்ல அவங்களுடைய அவர் சார்ந்த அவர் நேசிக்கிற தலைமைகள் சொல்லி தான் எழுதுறாங்கன்னு. எங்க அம்மாவை, என் மனைவியை, என் கட்சியில் இருக்க என் தங்கச்சியில, எங்க குடும்பத்தினரை, தனிப்பட்ட முறையில் என்னையே விடுங்க, சரி நான் அதை கவலைப்பட மாட்டேன்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
எங்க குடும்பத்தில் இருக்கிற என் தாயையும் எவ்வளவு வெளிவா எழுதுறீங்க, அதுக்கெல்லாம் நான் ஏதாவது பதில் பேசிட்டு இருக்கிறேன்னா கடந்து போறேன்.
என்னை பத்தி ஐயா என் அப்பு இங்க பாரியா, உனக்கு இருக்கிற அறிவுக்கு நீ எங்க வேலைக்கு போன இங்கே கடை, உனக்கு கடைசி வரைக்கும் நான் சோறு போடுறேன்.
திடீர்னு வந்து இப்ப வந்து நான் சொல்லி தான் எழுதுனேன், எனக்கு இதுவா தங்கச்சி வேலை, இதுவா வேலை.
நீங்க சொல்லுங்க, நீங்க எல்லாம் சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்வீங்க கூலிக்கு, நான் கொள்கைக்கு போராடிட்டு இருக்கேன்.
டேய் டேய் டேய், எல்லாரும் வேலை செய்து தான் சாப்பிடாவ. இந்த உலகத்திலே வேலை செய்யாம சாப்பிட ஒரே ஜீவன் நீ மட்டும்தான்ல. வாய மூடு.
ஒரு பெண்ணை வந்து குறிப்பிட்டு வந்து அந்த வீட்டு பெண்களை வந்து ஆபாசமா பேசியிருக்காங்க, குழந்தைகளுக்கு கொலை மிரட்டல் எல்லாம் விடுத்திருக்காங்க.
அதெல்லாம் சும்மா தங்கச்சி.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல. பிச்சு பிச்சு பிக்காளி பழ ராஸ்கல் ஈத்த வவ்வாலுக்கு பிறந்த பயமில்ல. எட்டிக்கிட்டு மிதிச்சே தண்ணில அடிக்குள்ள போயிருவேன்.
நான் எந்த பின்புலத்திலிருந்து எவ்வளவு பெரிய உயர்ந்த கனவை கொண்டுட்டு வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மண்ணில் நடந்த எந்த போராட்டத்தில் நான் நிக்கலைன்னு நினைக்கிறீங்க?
எல்லா போராட்டத்துக்கும் நீ வருவா நாய, துட்டு வாங்குது வர நிப்பா, துட்டு வாங்கினோடனே ஓடிடுவா.
நீங்களே வந்து தவறான ஒரு இதை ஒரு ஃபேக் ஐடிம்பாங்கல்ல, அதை ஒன்று உருவாக்கிக்கிட்டு நீங்களே திட்டிக்கிட்டு என் பேர்லேயே அறிக்கை வரும் பார்த்துருக்கீங்களா? முன்னாடிலாம் வந்து என் படத்தை போட்டு என்னைய மாதிரியே எழுதிக்கிட்டு இருக்கிறதா இருக்கு.
நிறுத்துக்கலாம், அறிவு கிட்டீங்களா? ஏன் அடிக்கிறீங்கன்னு ஒரு பெரிய மனுஷன் கேட்கறான்ல, அதை சொல்லிட்டு அடிக்க வேண்டியது. ஓடியா போயிட போறேன்.
அதை நீயே சொல்றா.
அப்படி சொல்ல வேண்டியது நான் முதல்ல சொல்லிருப்பேன்ல. கூறு கட்டுவீங்களா?
முன்னாடிலாம் வந்து என் படத்தை போட்டு என்னைய மாதிரியே எழுதிக்கிட்டு இருக்கிறதா இருக்கு.
கிடையாது.
அதெல்லாம் நீங்களா உருவாக்கிக்கிறது, உருவாக்கிக்கிட்டு நாம் தமிழரை இதை போட்டால் அது யாரு கண்டுபிடிக்க முடியும்? எங்க பிள்ளைகளுக்கு அது வேலை கிடையாது, அதை செய்ய மாட்டாங்க.
உன் ரெண்டு கையையும் விரிச்சு புடிச்சுக்கிட்டு எட்டி ஒத்தச்சேன்னு வெய்யு, துண்டாயிடும்.
அப்படி செஞ்சவங்களெல்லாம் உடனே உடனே கட்சியை விட்டு நீக்கியிருக்கேன். நீங்க தெரியும் கடந்த காலத்தில். ஏன் இந்த மாதிரி பேசிட்டாருன்னு என் தம்பி துரைமுருகனே 2 முறை கட்சியை விட்டு நீக்கிறீங்க. அவரை ஒரு தளபதியா இருந்து இயங்கினவருக்கு அது என்ன சாதாரண எல்லாம் வெளியில போப்பான்ற. இது எழுதுறதுக்கு நான் கட்சி நடத்தலை, இயக்குறத நடத்தலை.
நைட்டி போட்டு ஆம்பளை கூட நம்புவாங்க, ஆனா 90 அடி ஆம்பளை யாரும் நம்ப மாட்டாங்க சார்.
நீங்க கண்ணியமற்று எழுதும் போது 100 சைத்துக்கிறேன் ஒரு இது போட்டுடலாம். ஆனாலும் உடனே கண்டிக்கிறோம், அதை நீக்க சொல்றோம், அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறோம்.
ஏய் சும்மா அறிவு கெட்டவனே.
இது என் வேலை இல்லை, அது சும்மா யாராவது சும்மா சொல்லிட்டு இருப்பாங்க.
வழக்கு பதிவுலாம் பண்ணிருக்காங்க, சட்ட ரீதியான போராட்டம் தொடரும்.
எத்தனை வழக்கு? எத்தனை வழக்கு? 138. இதுல எத்தனாவது இது?
உங்க ரெண்டு பேருக்கு உண்மையிலேயே அறிவு இல்லையா, இல்ல அறிவு இல்லாத மாதிரி நடிச்சு எனக்கு அல்வா கொடுக்குறீங்களா?
அல்வா பத்தி எனக்கு தெரியாது.
ஆமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
டேய், இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காதடா.
இது என் கொடியா இல்ல எங்க அண்ணன் கொடியா? 13 வருஷமா அதான் கொடி இருக்கு. இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செஞ்சப்பட்டிருக்கு. இவ்வளவு தூரம் மக்கள்கிட்ட போய் இத்தனை லட்சம் வாக்கு பெற்று 3வது பெரிய கட்சியா இது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கு. இப்பதான் கொடி எப்படி தடைச்சிவியா? புலி கொடி தடைச்சிவியா?
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
எங்க முன்னோர்கள் கொடி கரிகால் சோழன் கொடி அது, இல்லை எங்க அருண்மொழி சோழன் கொடி அது, அரசேந்திரன் கொடி அது. என் பரம்பரை கொடியை பிடிக்க ஏன் தடை போடுறது? இதெல்லாம் சேட்டை தானே. சும்மா ஏதாவது பொழுது போகலைன்னா அந்த மாதிரி ஏதாவது கிளப்பி விடுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்க பொருட்படுத்த வேண்டியதில்லை.
இனிமேல் இந்த ஏரியால உன்னை பார்த்த கொன்றுவ கொன்னு.
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் தயார், நாம் தமிழர் உட்பட தயார்னு புரிஞ்சுக்கிறோம். கூட்டணியா தனித்து போட்டியா? ஏன்னா எல்லா தேர்தலுமே நாம் தமிழர் தனித்து போட்டி தான். வரக்கூடிய தேர்தலையும் தனித்து போட்டின்னு ஒரு உறுதியை இப்பவே சொல்ல முடியுமா?
எத்தனை தடவை சொல்றேன், நிறைய வாட்டி சொல்லிட்டேன். எங்களுக்கு வந்து இது வந்து நானா வந்து இந்த கட்சியை ஆரம்பிக்கல, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது எங்க முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவு.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்ப அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர்.
அதை எங்க அண்ணன் தூக்கி சுமந்துருந்தார், எங்களுடைய தலைவர். அவர் வந்து அந்த அந்த கனவை வந்து அவர் சுமந்த கனவையும் சேர்த்து நாங்க சுமக்கிறோம்.
குத்துனா பெரிய பீட்டர் இவரு, ஒண்ணு தெரியும் சொல்லு, இல்லன்னா தெரியாதுன்னு சொல்லு. எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பில்டப் கொடுக்குற.
அரசியல் பிழைத்தோருக்கு அறம் குற்றாகுங்கிறது வழி வழியே வருகிற தமிழின பிள்ளைகள் அறம் சார்ந்து ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கணும்.
முறையில பேத்து விடுவார் ராஸ்கல். உன்னை விட சின்ன பயலுலாம் எவ்வளவு பிரமாதமா பண்ணிட்டு இருக்கானுங்க. கேணியை தன்ன தன்னன் வந்து நிக்கிறிய, போங்கடா வெளியே.
அதுக்கு ஒரு கனவு இருக்கு எனக்கு. என் கல்வி எப்படி இருக்கணும், என் மருத்துவம் எப்படி இருக்கணும், நீரை எப்படி சேமிக்கணும், வேளாண்மை எப்படி செய்யணும், இதெல்லாம் இருக்குது.
படிப்பறிவே இல்லாம இருந்த ராசப்ப இன்னைக்கு பகுத்தறிவு சிந்தனையோட எனக்கு மாப்பிள்ளையா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்.
அதை வந்து யாரோட சேர்ந்து அண்ணன் செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? நான் வேளாண்மை அரசு பணின்னா சிரிக்கிறீங்க. பில்கேட்ஸ் வந்து 2,76,000 ஏக்கர்ல விவசாயம் செய்யறாரு. ஏன் செய்யறீங்கன்னு பில்கேட்ஸ் கேட்டா அங்கதான் பொருளாதாரம் இருக்கு, அங்கதான் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்னு சொல்றாரு. அது ஆகா அருமைங்கிறீங்க. அதே நான் சொன்னா சிரிக்கிறீங்க. ஒரு தடவை நான் வெள்ளையா இருந்து இங்கிலீஷ்ல பேசணும் போல இருக்குது.
டேய், என்னை ஒரு இங்கிலீஷ் கான்வென்ட்ல சேர்த்திருந்தேனா இன்னைக்கு என் வாழ்க்கை எங்கெங்கயோ போயிருக்கும்டா. கேவலம் இப்படி அரசியல் பண்ணி பொழைக்கக்கூடிய புரோக்கர் தொல்லை கொண்டாந்து விட்டேடா.
புதிய கட்சிகளோட வரவு இருக்கு 2026ல. உங்களோட சிந்தனைகளோட ஒத்து போகக்கூடிய கட்சியா இருந்தா
புதிய கட்சின்னு என்ன இருக்கு? என் தம்பி ஆரம்பிக்கிறாரு, 26 இப்ப ஆரம்பிக்கிறாரு, செப்டம்பர்ல ஆரம்பிக்கிறாரு. அது வந்து அந்த நேரத்துல பார்க்கணும். ஏன்னா இப்ப முடிவு வந்து இது குறித்த முடிவை என் தம்பி தான் எடுக்கணும். அது அப்ப பேசுவோம்.
அண்ணன் தயாரா?
அந்த தம்பி தான் எடுக்கணும்னா அப்புறம் நீங்க அதை பேசி பயன் இல்லை.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.